மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது தொப்பையாறு டேமில் நிச்சிட்டு இருக்கோம். அதாவது தொப்பையாறு டேமில் இந்த கேட்டுக்கு போகிற வழியில ரோட்டில் அப்படியே நிச்சிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த டேம் பற்றி சொல்லி ஆகணுங்க. என்னன்னா வச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ரெண்டு விஷயம் ஒரு எனக்கு தெரிஞ்சு சொல்லிடுறேன். என்ன வச்சுக்கோங்களேன், எங்கள் தாத்தா காலத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த டேமில் வந்து கட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா கூலிக்கு வந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த டேமை வந்து அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் அப்படியே நிறைய மக்களுக்கு, அதாவது தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இப்படி ஒரு தொப்பையாறு டேம் இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத அளவுக்கு ஒரு கண்மூடித்தனமாக கண்மூடித்தனமாக சொல்கிறத விட ஒரு தெரியாத மாதிரி இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இந்த டேம் ஒன்றுமே இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷங்க, ஐம்பது வருஷத்தோட இன்னும் ஒரு ரெண்டு பத்து வருஷம் வச்சுக்கோங்களேன், ஒரு எழுபது வருஷம் வச்சுக்கோங்களேன், இந்த டேம் ஒன்றுமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பாருங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த மலைகளும் பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பயிரும் பாருங்கள், மலை பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மலை அடிவாரத்தை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே பாருங்கள் ரயில்வே ட்ராக்கு. இங்கே நீங்கள் உட்காந்துக்கிட்டு கீழே உட்காந்துக்கிட்டு அப்படியே அந்த மலையும் அந்த ரயில் போகிற காட்சியும் இந்த தண்ணியும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், ஒரு அற்புதமாக இருக்கும். ஆனால் இப்படி ஒரு டேம் வந்து நிறைய பேர்த்துக்கு, அதாவது தருமபுரி மக்களுக்கு சில பேர் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு டேமுங்க. அதை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு இயற்கையான டேம், ஒரு இயற்கையான தண்ணி. அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு அக்வா கார்டு கூட நம்மளுக்கு தேவை கிடையாது. அதாவது பியூரிஃபை பண்ணுற ஒரு மிஷின் கூட நமக்கு தேவையில்லை. சுத்தமான ஒரு தண்ணி சொல்லலாம், அதாவது பியூரிஃபை தண்ணி சொல்லலாம். அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த மலையிலும் சரி, இந்த மாதிரி இந்த சைடில் மலையிலும் சரி, சென்டரில் பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்க, அந்த வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு டிச்சு தண்ணியோ இல்லை கெமிக்கலோ இல்லை ரசாயன தண்ணியோ எதுவுமே கிடையாது, சுத்தமான தண்ணி. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மலைகளை வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கல் அந்த மண் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த வேர்களை வந்து அதுலேருந்து அடித்து வரப்பட்ட தண்ணி, அது சுத்தமான ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய தண்ணி சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பியூரிஃபைன் தண்ணி. ஆனால் இந்த டேம் வந்து சொல்லி ஆகணும்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஏழு வருஷமாக அது தூர் வாரப்படாத ஒரு டேமாக இருக்குது ஒன்றுமே. இது வந்து நிறைய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து அரசியல் வந்து நிறைய பேர் வந்து நிறைய இடத்துக்கு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி செஞ்சிருந்தாலையும் இந்த டேம் வந்து நிறைய வந்து கண்ணுக்கு தெரியாமையே இந்த டேம் வந்து அப்படியே ஒரு பால் அடிச்ச டேமாக அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அந்த தான் பஸ் ஸ்டாப்பு, லாஸ்ட் தெரியும் பார்த்தீங்களா, அங்கே பஸ் ஸ்டாப்பு. நீங்கள் தருமபுரியிலிருந்து அஞ்சு பி ஒரு பஸ் வரும். அப்படி இல்லையா நீங்கள் தொப்பூரில் வந்து கரெக்டாக தொப்பையாறு டேம் எங்கன்னு லொக்கேஷன் போட்டிங்கன்னாவே நீங்கள் கரெக்டாக அந்த தொப்பையாறு டேமுக்கு நீங்கள் வந்துடலாம். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் காரு பாருங்கள், இதுலேயே கூட காரு வண்டி எதுவுமே வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா நேராக அங்கே கேட்டுக்கு முன்னாடி கேட்டுக்கு போவோம், அங்கே நேராக மெயின் கேட்டுக்கு போவோம். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வச்சுருக்கலாம். ஏன்னா ஒரு பார்க்கு, ஏன்னா ஒரு கண்காட்சி அப்படிலாம் வச்சிங்கன்னா நிறையா ஒரு லாபம் கிடைக்கும். இங்கே உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கு பயன்பெறுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் குடும்பம் ஆனால் அது ஒரு இந்த பார்க்கையும் இந்த டேமையும் நம்பி வாழ்றதுக்கு கண்டிப்பாக சான்சஸ் உண்டு. ஆனால் இதில் நிறையா வந்து அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா இது கண்டுக்காமே இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இது மெயினாக சொல்லி ஆகணும். இது இது பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் அந்த டேமை வந்து இன்னும் தூர் வரப்படல. இங்கே உள்ள மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட நான் எனக்கு வந்து நான் மீனை வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நூற்றி முப்பது ரூபாய்க்கு மீன், அதாவது நூற்றி பத்து ரூபா கிலோ ஒரு மீன்.
அதுவும் க்ளீன் பண்ணால் வச்சுக்கோங்க இருபது ரூபா ஒரு மீனுக்கு. ஏன்னா அன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் சேஞ்ச் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஐம்பது ரூபா பக்கம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஏன்னா இந்த டேமில் வந்து எக்கச்சக்கமான மீன்கள் வந்து உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து மீன் வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் இந்த டேம் வந்து இன்னுமே வந்து இன்னொரு புதுப்பிக்கல. அதான் ஒரு பழசாக வந்து பாழடைஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஒரு பெயிண்டிங் ஒர்க் கிடையாது, எந்த ஒர்க்கும் கிடையாது. ஏன்னா இங்கே ஒரு பார்க்கிங் சொல்கிறோம்னா ஒரு பார்க் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அந்த டேமில் வந்து சொல்லிட்டே போகலாம். ஏன்னா இந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல இப்படி ஒரு டேம் இருந்தும் இதை கண்டுக்காம நிறைய அரசியல்வாதியும் சரி, நிறைய இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களையும் சொல்லி ஆகணும். ஏன்னா நிறைய ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து வைரல் ஆக்கிட்டு இருக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு வீடியோ போட்டால் ஒரு பைத்தியக்கார மாதிரி ஒரு வீடியோ போட்டால் அது வீடியோ வந்து வைரல் ஆக்குறீங்க, இன்ஸ்டாகிராமில் வந்து வைரல் ஆக்குறீங்க, சொல்ல ஏதோ பெருசாக ஆக்குறீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நேச்சுரலாக இந்த மாதிரி ஒரு நேச்சுரலாக இடம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு டேம் வந்து ஒரு பாழடைஞ்சு போய் டேம் இருக்குது, இந்த மாதிரி இடத்துல ஒரு பார்க்கு ஒரு கண்காட்சி வச்சா நிறைய மக்களுக்கு யூஸ் ஆகும். இன்னும் இங்குள்ள அது மட்டும் கிடையாது, நிறைய டூரிஸ்டுக்கும் வந்து யூஸ் ஆகும். நிறைய டூரிஸ்ட் வந்து போயிட்டு இருக்காங்க, எக்கச்சக்கமான பேர், கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் பேர் கிடையாது, கிட்டத்தட்ட லட்சம் பேர் அங்கே டூரிஸ்ட் வந்து போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாமே வந்து இந்த திதி கொடுக்கறதுக்கெல்லாம் காசிக்கு தான் போயிட்டு இருப்பாங்க. அங்கெல்லாம் போகணும்னு அவசியமே கிடையாது. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா போதும். அதாவது நீங்கள் திதியை கொடுக்க தேவையில்ல, இந்த காசிலிங்க வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் உங்கள் கடவுளை குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த டேமில் வந்து நீங்கள் முழுகி இருந்தால் போதும். நீங்கள் வந்து பூர்வ ஜென்மத்தில் என்ன நீங்கள் பாவம் பண்ணாலும் சரி, அந்த பாவம் பூரா சுற்றியாக வந்து சொல்கிறத முழுக்க வந்து நீங்கிறோம் அப்படிங்கிறத ஒரு முழுக்க முழுக்க ஒரு இந்த டேமோடைய ஒரு மகிமை சொல்லலாம். ஏன்னா நீங்கள் நான் சொல்லணும் அவசியம் கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த இயற்கையோட ரசிங்க எப்போ பார்க்கலாம் எப்படி இருக்கு பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு இடம் கண்டிப்பாக இது வரையும் பார்த்துருக்க மாட்டீங்க. லட்சத்தில் இது மாதிரி தான் ஒரு அபூர்வமான ஒரு இடம் சொல்லலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இன்னும் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மேலே வரதுக்கு வாய்ப்பு உண்டு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு டூ டேஸ்க்குள்ளே தண்ணி வந்து டேம் வந்து ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிரும். அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் பயங்கரமான கூட்டம் இருக்கும். இப்போ வந்து கம்மி தான் நினைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பயங்கரமான கூட்டம் இருக்கும். அங்கே பாருங்க, அந்த கோயிலெலாம் பாருங்க, பார்க்கறது பாருங்க, இந்த தண்ணியை ஒட்டியே பாருங்க ரெண்டு கோயில் இருக்கு பாருங்க. அழகாக நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே டேமையும் பார்த்துட்டு அந்த கோயிலுக்கும் போகலாம், அப்படியே அந்த ஜாலி என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் பிளேஸு. பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு இங்கே வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இடம் சொல்கிறோம் ஒரு தெரிய தெரியாது, அந்த அளவுக்கு டைம் போகிறது தெரியாது. கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கிடையாது, எவ்வளோ வேணாலும் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இங்கே ஒரு ஒர்த்தான பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இந்த பக்கம் டேமுக்குள்ள பார்த்தீங்கன்னா மரம் பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த டேம் பேக் சைடு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, பயங்கரமாக அழகாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த வீடுகள், அந்த தென்னை மரம் அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள்லாம் காட்சிலாம் நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக டவுனில் இருக்கிற மக்கள்லாம் சரி இது மாதிரி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இப்படி ஒரு இடம் கிடைக்கிறதுக்கு எப்படி சொல்கிறேன், தேடணும். என்ன வச்சுக்கோங்க, நிறைய பேர் நீங்கள் யூடியூப்பில் நாங்கள் இந்த மாதிரி வீடியோ போகிறோம்ல, அந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சா மட்டும் தான் இந்த மாதிரி நூற்று ஒரு இடம் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு இடங்கிறது வந்து கண்டிப்பாக லைஃப்பில் வந்து எதுவுமே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
செம்மையாக இருக்குது மக்களே. அது ஒன்று சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒருத்தர் வந்து இன்ஸ்டாவில் வந்து கூமாப்பட்டி கூமாப்பட்டி கூவி கூவி போட்டார். கிட்டத்தட்ட அது என்னங்க கூமாப்பட்டி, ஆயிரம் கூமாப்பட்டி கூட சா அதுக்கு சமங்க. இந்த இதை ஒப்பிடு போ ஒப்பிடும் போது அதெல்லாம் வந்து வேஸ்ட்டுங்க. ஆ இங்கே பாருங்க கூமாப்பட்டி, இது இல்லைங்க கூமாப்பட்டி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா வச்சுக்கோங்களேன், இமயமலை. இந்த பக்கம் பார்த்தாலே இமயமலை. அது பார்த்தா வச்சுக்கோங்க, அனுமானை தூக்கிட்டு போன செஞ்சி மலை பாருங்க, சென்ட்ரல் நிற்கிது பாருங்க, எப்படி அழகாக நிற்கிது பாருங்க. இடையில தண்ணி பாருங்க. இதை விட என்னங்க காட்சி வேணும்? வாங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, லைஃப்பை ஜாலியாக சந்தோஷமா இருங்க.